அனைவருக்கும் சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் அடுத்த 2 அல்லது 3 நாட்களுக்கு கனமழை மற்றும் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இது எந்தெந்த மாவட்டத்துக்கு இருக்க போகிறதாம், குறிப்பாக வானிலை அடுத்த 2 நாட்கள் எந்த அளவு இருக்க போகிறதாம், இந்த செய்திகளை பிரீஃபாக மட்டும் சுருக்கமாக பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபை பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஜனவரி 15ஆம் தேதி முதல் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் பார்த்தா ஒரு மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதனுடைய காரணமாக தான் ஜனவரி 13ஆம் தேதி நாளை தென் தமிழகத்துல ஒரு சில இடத்துலையும், வட தமிழகத்துல ஒரு சில இடங்களிலும், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான வந்து மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டும் எதிர்பார்க்கப்படுகிறதாக சொல்றாங்க. ஸோ 14ஆம் தேதி பொறுத்த மட்டும் ஓரிரு இடத்திலையும் லேசான முதல் மிதமான வந்து மழை பெய்யக்கூடும் சொல்றாங்க. ஸோ 14, அதாவது 15 முதல் 18ஆம் தேதி வரை தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு வறண்ட வானிலையே நிலவக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ then தமிழக கடலோர பகுதியில் பொறுத்த மட்டும் மன்னார் வளைகுடா மற்றும் அதனுடைய குமரிக்கடல் பகுதியில் நாளையும் நாளை மறுதினமும் பார்த்தீங்கன்னா சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் எனவும், இதற்கிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் எனவே சொல்லியிருக்காங்க. ஸோ எனவே இப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் எனவும் மீனவர்களுக்கான எச்சரிக்கையும் தற்போது விடப்பட்டிருக்காங்க. நம்ம செய்தியில பார்க்கிறோம். ஸோ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இன்று காலை 8:30 மணியுடன் நிறைவடைந்த 24 மணி நேர நேரத்தில் பதிவான மழையினுடைய அளவு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக தலா 7 சென்டிமீட்டர் காக்காட்சி, நீலகிரி மாவட்டம் குன்னூர்ல பார்த்தீங்கன்னா 5 சென்டிமீட்டர், கோடநாடு, கோத்தகிரி, திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலையில பார்த்தா தலா 4 சென்டிமீட்டர் எனவும் பதிவாகியுள்ளதாக இந்த செய்திக்குள்ள பிரீஃபாக மட்டும் சுருக்கமாக சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற மழை மற்றும் வானிலை பற்றிய கூடுதலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபை பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.